டெஃபினெட்லி ரொம்ப மியூசிக் டைரக்டர் கூட தேவையில்லை தேவையில்லை இல்லைன்னா ஃபைவ் ஹண்ட்ரட் ஃபார் அந்த மாதிரி மாதிரி யாரும் நல்லா ப ஸ்டோரி லைன் ஹார்ட் டச்சிங் ஆனால் ரியல் மெசேஜ் இருக்கும் அந்த மாதிரி கதை நம்ம தமிழ்நாடு மக்கள் எல்லாருக்கும் ரொம்ப இஷ்டம் அண்ட் நான் நினைக்கிற சுரேஷ் காமாட்சி சார் உங்களுக்கு ஏற்கனவே நான் வாழ்த்துக்கள் சொல்றேன் ஏன்னா இது டைம் நம்ம நாட்டில் இப்போ ஸ்போர்ட்ஸ் செக்டர்ல ரொம்ப ப்ரோக்ரஸ் இருக்கு நீங்க தான் பாருங்க பதினஞ்சு வருஷம் முன்னாடி பத்து வருஷம் முன்னாடி அவ்வளோ பெரிய ஸ்போர்ட்ஸ் ஆள் நம்ம நாட்டில் இல்லை எவ்ரிபடி நியூ சச்சின் டெண்டுல்கர் கபில் தேவ் அண்ட் ஷானியா மிர்ஜா அவர்தான் தான் ஸ்போர்ட்ஸ் செக்டர்ல அவ்வளோ க்ரோத் கிடையாது அந்த டைம்ல ஆனால் இப்போ பத்து வருஷத்துல நீங்க பாருங்க இப்போ இப்போதான் ஒரு பொண்ணு மனு பாக்கர் ஒலிம்பிக்ஸ்ல நமக்காக கோல்ட் மெடல் வாங்கிட்டேன் இப்போ ரெண்டு அவர் நமக்காக நம்ம தமிழ்நாடோட ஒரு பிரைட் நம்ம தமிழ்நாடு மக்களுக்காக நம்ம ஸ்டேட்காக பிரஜ்னானந்தா செஸ் சாம்பியன் விஸ்வநாதன் ஆனந்த் இவ் இந்த மாதிரி ரொம்ப மிகப்பெரிய லிஸ்ட் இருக்கு ஏன் அது இப்ப தான் போயிட்டு இருக்கு ஏன்னா பிகாஸ் இப்போ ஸ்போர்ட்ஸ்க்காக ரொம்ப நிறைய பெனிஃபிட்ஸ் இருக்கு நிறைய ஸ்கோப் இருக்கு ஸோ ஒரு வேலை உங்களுக்கு கூட உங்க சொசைட்டில உங்க ஃபேமிலியில யாரும் ஒருத்தர் தெரியும் ஒரு பேபி ஒரு குழந்தை அவருக்கு ஸ்போர்ட்ஸ்ல ரொம்ப இன்ட்ரெஸ்ட் கண்டிப்பா அவருக்கு என்கரேஜ் பண்ணிக்கலாம் ஸ்போர்ட்ஸ் காட் ஸ்போர்ட்ஸ் வெரி டிசிப்ளின் ஒரு வாட்டி நீங்கள் வாழ்க்கையில டிசிப்ளின் ஆகும் அதுக்கப்புறம் வேற எல்லாம் மேட்டர்ஸ் ஆட்டோமேட்டிக்லி சார்ட் அவுட் ஆகும் பெரிய ஒரு பெனிஃபிட் யூ வில் பிகம் வெரி ஃபிட்னஸ் அதுக்கப்புறம் வாழ்க்கையில கொஞ்சம் எல்லாம் ஈஸியா வரும் குழந்தைகளுக்காக ரொம்ப எங்க இருக்க எல்லாம் ஜேர்னலிஸ்ட் அவங்களுக்கு எல்லாருக்கும் ஒரு ரிக்வெஸ்ட் இப்போ நான் ஒரு இல்லை ரெண்டவாட்டி இந்த கேஸ் ரொம்ப க்ளோஸ் பர்சன்ல பார்த்தேன் போடாதுங்க தயவு செஞ்சு போடாதீங்க எங்கே இருக்க அவர் நைன்டி பர்சன்ட் நீங்கள் எல்லாம் இங்கே தான் ஃபோன் போட்டுட்டு இருக்கீங்க உங்கள் பாக்கெட்டில் உங்களுக்கு நிஜமாக தெரியாத இந்த ரேடியேஷன் உங்கள் ஹார்ட் பிளாக்கேஜ்காக உங்கள் ஹார்ட் அட்டாக்காக ரொம்ப மிக பெரிய காரணம் ஸோ தயவு செஞ்சு எங்கே பாக்கெட்டில் போடாதீங்க வேணும்னா ஒரு பவுச் இப்படி கிராஸ் பாடி போடுங்க ஏதாவது ஆப்ஷன் பாருங்கள் உங்கள் எல்லாருக்கும் உங்கள் ஃபேமிலியில் எல்லாம் லவ் பண்ணுறேன் ஸோ வி ஹேவ் டு லிவ் ஹெல்தி அண்ட் பியூட்டிஃபுல்லி ஃபார் அவர் ஃபேமிலி உங்களுக்கு எல்லாருக்கும் வார்த்தைகள் ஏற்கனவே எவ்வளோ அழகான ஒரு ஸ்கிரிப்ட் கண்டுபிடிச்சி நீங்கள் எது ஷூட்டிங் பண்ணி எது இப்போது ரிலீஸ் பண்ண போகிறீங்க இந்த மாதிரி சப்ஜெக்ட் அவ்வளோ ஈஸியாக ஷூட்டிங்காக அப்புறம் ரிலீஸ்க்காக அவ்வளோ ஈஸி இல்லை ஆனால் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங் ரொம்ப ஹார்ட் டச்சிங் சப்ஜெக்ட் இருக்குது ஸோ ஃபுல் டாஸ்ட் எல்லாருக்கும் என்னோட ஆல் தி பெஸ்ட் வார்த்தைகள் நன்றி தேங்க்யூ தேங்க்யூ ஸோ மச் மேம் அடுத்தபடியாக